உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு வ. புகழேந்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். ஐபிசிக்கு வணக்கம்.
எப்பவும் வந்து உங்கள் நேர்காணல் எடுக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பேன். அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்னு சொல்லியிருப்பேன், இல்லை அதிமுகவில் வந்து ஏதாவது பொறுப்பில் இருப்பேன், பொறுப்பு. இப்போ உங்களுக்கு என்ன சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியலையே.
ஏன் அந்த ஒருங்கிணைப்பு குழு ஒன்றும் சக்ஸஸ் பண்ணலை, அது ஒன்று ஒத்துக்கிட்டு தானே ஆகணும், தப்பு கிடையாது. அதிமுக புகழேந்தின்னு சொல்லுங்கள், அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை
பட் நீங்கள் கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இல்லை.
யார் கட்சியில் அது?
அதிமுகவில்
அது அப்படியா? யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்கன்னு யார் சொல்லணும்? யாருக்கும் அதிகாரம் இல்லை, ஆகவே சொல்லவும் முடியாது.
எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அதிமுக வந்து இப்போ யாருக்குமே அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான எத்தனை கிளைம் வேணாலும் நீங்கள் முன்வைக்கலாம். edappadi palanisamy தான் அந்த கட்சியை வழிநடத்திக்கிட்டு இருக்கார். நீங்கள் யாரை நம்பி இவ்வளவு நாள் இவங்க வந்து அதிமுக நம்ம கிட்ட கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த பாஜகவும் அவர் கூட தான் போய் கூட்டணி வச்சிருக்கு.
சொல்ல வேண்டியது யார்? பொதுச் செயலாளர்னு தேர்தல் ஆணையம். இந்த பிரஸுக்கு இதே வேலையாக போச்சு. சும்மா இல்லாத ஒரு ஆளை பிடிச்சி பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு.
சொன்னாங்களே சார் ஆல்ரெடி 2023 தேர்தல் ஆணையமே சொல்லிச்சே.
இல்லை இல்லை, யார் சொல்கிறாங்க? அப்படி சொல்லியிருந்தா நான் அரசியலே விட்டுறேன். இந்த பிறகு பேப்பர் இருக்குது, இப்போ கூட லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. எங்கேயாவது வந்து உங்களுக்கு வந்து அவரை பொதுச் செயலாளர்னு சொல்லியிருக்காங்களா பாருங்கள். தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை. நியாயமாக நடந்துக்குது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் எந்த இடத்துலையும் அவரை பொதுச் செயலாளர்னு சொல்லலை, பழனிசாமின்னு தான் சொல்லியிருப்பாங்க. எங்கேயாவது நீங்கள் காமிங்க பொதுச் செயலாளர்னு. 2018லேருந்து ரெக்கார்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், டிஸ்பியூட் ஃபைலுன்னு இருக்குது, பழனிசாமின்னு போட்டிருக்கு. அங்கே எங்கேயாவது பொதுச் செயலாளர் போட்டிருக்கா? கிடையாது. இப்போ ஒரு லெட்டர் அனுப்பிச்சாங்கல்ல, இந்த விசாரணைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டாங்கல்ல ஜெயலானி, அதில் கூட எங்கேயுமே அவரை பொதுச் செயலாளர் போடலையே. தேர்தல் ஆணையம் அது மாதிரி தப்பாக பண்ணுறதே கிடையாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குது. எல்லா கேஸெல்லாம் முடியணும், சிவில் சூட் முடிஞ்சாதான் அவரை வந்து நாங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்காங்க. எங்கேயுமே இருக்காது.
இல்லை சார், இப்போ 2023 ஒரு அறிவிப்பு தேர்தல் ஆணையத்திலிருந்து வருது. நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கிறோம்,
ஆமாம், இல்லை, ரைட். அது
அங்கீகரிக்கிறோம், இது அந்த சிவில் சூட்டினுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டதுன்னு.
இங்கே பாருங்க,
இன்னைக்கு தேதிக்கு அவர் தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்.
நீங்கள் சொன்னது இங்கே தான் இருக்குது. அது வந்து 29 ஏப்ரல் 2023. இங்கே பாருங்கள், நான் தான் எல்லாருக்கும் அதை அனுப்பிச்சேன். நான் அதில் என்ன ரொம்ப கிளியராகவே தட் எல்லாமே ரெக்கார்டு, அதாவது வந்து ரெக்கார்டெலாம் நாங்கள் வச்சுக்கிறோம், அவுட்கம் ஆஃப் the court வர்டிக்ட்னு சொல்லியிருக்கோம் உங்களுக்கு.
அதான் சார் 20 ஏப்ரல் 2023, 20 ஏப்ரல் 2023.
எதுங்க? அதான் அது ரிலீஸ் பண்ணதே புகழேந்தி தான். ரொம்ப கிளியராகவே இங்கே பாருங்க, நான் படிச்சிடுறேன். நான் வந்து இன்னும் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒன்றும் received Received all the have been received all the copy. நீங்கள் கொடுத்ததெல்லாம் ரெஃபரன்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். The subject to the படிக்கிறாங்க, subject to any further court orders அப்படின்னு அதே லெட்டரில் பழனிசாமின்னு மேலே இருக்கும். இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, இந்த அதையும் நீங்கள் இந்த கேமராவிலேயே காட்டுங்க. பழனிசாமின்னு இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ கிளியராக அதில் வந்து பொதுச் செயலாளர்னு போட்டிருக்காது பாருங்கள். அதில் பாருங்கள், பொதுச் செயலாளர் போட.
இதுல மொத்தம் வந்து 4 ரெஃபரன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. Your letters dated 28/3/2023, 13/4/2023, judgment of honourable Madras high court dated 28/3/2023.
Sir correct correct, you are correct, you are correct. Yes yes yes.
என்ன சொன்னாங்க?
என்ன
28/3/2023 ஜட்மெண்ட்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு
இல்லை அவருக்கு வந்து அவர் நீங்கள் அதாவது சுப்ரீம் கோர்ட் சொன்ன பின்னாடி இந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் வருது ஜெயலானி. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு போய் அவர் கொடுக்குறார். எங்கே நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம் பொதுக்குழுவில், இங்கே தான் ஒரு பெரிய பிரச்சனையை கிளறி இருக்கீங்க நீங்கள் சூப்பராக, இதை என்னை வந்து பொதுச்செயலாளராக ஏற்றுக்கோங்க ஐயான்னு கொடுக்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, சப்ஜெக்ட் டு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னோட ரெக்கார்டை மாத்திரம் வாங்கி வச்சுக்கிட்டேன், நீங்கள் அது படிக்க உங்களுக்கு புரியும், ரெக்கார்டை வாங்கி வச்சுக்கிட்டோம், subject to the further court order அப்படின்னு சொன்னவங்க மேலே பழனிசாமின்னு போட்டு எங்கேயாவது ஜெனரல் செக்ரட்டரின்னு போட்டிருக்காங்களா பாருங்க.
சார்? இந்த 4 லெட்டருமே இல்ல இருங்க இருங்க
சார் அந்த you are wrong. அதாவது நான் சொல்ல வரேன், எனக்கு கொடுங்க, நான் இன்னும் நிறைய உங்களுக்கு புரிய வைக்கணும். இதுதான் ரொம்ப சூப்பர். இதுதான் இதை ரிலீஸ் பண்ணதே புகழேந்தி தான். ரொம்ப நீட்டாகவே சப்ஜெக்ட் டு the court ஆர்டர்னு போட்டு பழனிசாமி பேரை போட்டு பாருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இதை மாத்திரம் படிங்க. டிஸ்பியூட், இது இன்னும் தேர்தல் ஆணையத்தில் டிஸ்பியூட் ஃபைலில் தான் இருக்குது, அதிமுக ஃபைலில் இல்லை. ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா டிஸ்பியூட் ஃபைலில் முதல்ல இருக்காது. முதல்ல அதை நீங்கள் முதல்ல கவனத்தில் தெரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது இங்கே பாருங்க, ரொம்ப அதாவது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் கோல்மால் சார்.
சார், ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அவங்க 4 லெட்டர்ல சொன்னது edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த லெட்டர்லாம் அவங்க அனுப்புறாங்க. அவன் எலெக்ஷன் கமிஷன் அவருக்கு திருப்பி சொல்லியிருக்கிறதே under reference you have been taken on record அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அப்போ ஒரு அதிமுக பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு.
டேக்க பூரா படிங்க, எதனா பாதி படிச்சுட்டு பாதி விடுறீங்க. டேக்கன் ரெக்கார்டு, அடுத்த லைனை படிங்க.
Taken record subject to any further
ah yes, taken record. அதுக்காக ஒரு
court order வர்ற வரைக்கும் சார், நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு வர்ற இன்னைக்கு தேதிக்கு சார், மே 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி நைட் 7:30 மணிக்கு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
sir, no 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 that sir, நீங்கள் உங்களை இல்லை இல்லைங்க. சரி சரி, இல்லை ஒரு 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 சின்ன யாரு
இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் யாரு? யாரு? edappadi palanisamy தான்.
என்னங்க ஆச்சு உங்களுக்குலாம்? ஏங்க இப்படி ஆயிட்டீங்க நீங்களாம்? நல்லா தானே இருந்தீங்க. அந்த ஆள பொதுச் செயலாளர்னு சொல்லவே இல்லைங்க. சொல்லியிருந்தா டிசிக்னேஷனை போட சொல்லுங்க. இங்கே பாருங்க, இந்த லெட்டர் நீங்கள் காமிச்சிங்களே, அங்கே பொதுச் செயலாளர்னு போட்டிருக்கா பாருங்க. இப்போ நாங்கள் போனோம்ல விசாரணைக்கு, அந்த லெட்டர்லையும் பழனிசாமியை பொதுச் செயலாளர்னு போடல ஜெயலானி.
சார், அதிமுக பைலா படி ரெட்டலைக்கு யார் சார் கையெழுத்து போடணும்?
இங்கே பாருங்க.
சார், அதிமுக பைலா படி ரெட்டலைக்கு யார் கையெழுத்து போடணும்?
இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இப்போ தான் நல்ல பாயிண்ட்டுக்கு.
அதிமுக பைலா படி ரெட்டலைக்கு யார் கையெழுத்து போடணும்?
Yes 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 you are correct, you are 100% you are correct. இப்போ தான் நீங்கள் பாயிண்ட்டுக்கே வந்தீங்க.
சட்டமன்ற தேர்தலுக்கு 2 பேரும் கோஆர்டினேட்டர் ஜாயின்ட் கோஆர்டினேட்டர்னு சைன் பண்ணிட்டாங்க.
அது பழைய கதை.
பழைய கதை.
24க்கு வாங்க.
ரைட். 24 நாடாளுமன்றத்துக்கு சைன் பண்ண அனுமதிச்சது தப்பு. அதுதான் இப்போ என் கேஸு. அனுமதிச்சது தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிடுச்சு. நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் சிவில் டிஸ்பியூட் முடியணும், சிவில் சூட் பெண்டிங் முடிச்சுட்டு தான் நீங்கள் அப்புறமா டிசிஷன் எடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பின்னாடி நீங்கள் யாரை கேட்டு ரெட்டையிலே கொடுத்தீங்கன்னு இப்போ தகராறு பண்ணிட்டு இருக்கேன் நான். இப்போ தான் அவங்களுக்கே புரியுது. அங்கே இருக்க கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர் என்ன பண்ணாங்க தப்பாக எங்ககிட்டே சொல்கிறாங்க. என்னென்னா, இது ஈரோடு கொடுத்தாச்சே சுப்ரீம் கோர்ட்டு ரெட்டலை தூக்கின்னாங்க. ஐயா, ஒன்லி ஈரோடு பை எலெக்ஷன் கொடுத்தது not beyond அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் ஆர்டரில் இருக்குது, நீங்கள் சரியாக கவனிக்கல. ஒரு ப்ரிசீடியம் சேர்மனை போட்டு 2 பேரும் ஒன்றா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு கேண்டிடேட்டை போட்டுக்கோன்னு சொன்னாங்களே தவிர உங்களை ஃபர்தராக கொடுக்கக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த ஆர்டர்லேயே இருக்குங்கன்னு சொல்லி இப்போ சொன்ன பின்னாடி தான் அவங்களுக்கு புரியுது. இப்போ இனிமேல் இந்த வேலையெல்லாம் நடக்காது, எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்கவும் மாட்டாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிற ரொம்ப சூப்பராக இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி ஜெனரல் செக்ரட்டரின்னு ஒரு கேஸில் கொண்டு வந்து ஹைகோர்ட்டில் போட்டார். எப்படி போடலான்னு சொல்லி ஹைகோர்ட்டு பெண்ட் எடுத்தோடனே தப்பாச்சுன்னு சொல்லி ஜாயின்ட் கோஆர்டினேட்டர்னு திருத்தி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நடந்ததா இல்லையா? இதுதான் விஷயம்.
இல்லை சார், இப்போது எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, ஒரு பதில் எழுதுறாங்கன்னா உங்களுக்கு என்ன டூ அட்ரஸ் போடுவாங்க?
ஜெனரல் செக்ரட்டரி போடுவாங்க.
உங்களுக்கு என்ன டூ அட்ரஸ் போடுவாங்கன்னு கேட்குறேன்.
எனக்கு போட மாட்டாங்க. எனக்கு எப்படி போடுவாங்க? புகழேந்தி ஏடிஎம்கேன்னு தான் போடுவாங்க.
புகழேந்தி எங்கன்னு போடுவாங்க?
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே எம்ஜிஆர் மாளிகைக்கு போடுவாங்களா உங்களுக்கு?
யாருக்கு? எம்ஜிஆர் மாளிகை யாருது? அவங்க அப்பனுதா? என்ன பேசுறீங்க சார் இது?
நீங்க ஒரு லெட்டர் காட்டுனீங்க.
இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் MGR C C C C no no you are wrong, no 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 no.
இல்ல இல்ல சார், இல்ல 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 sir, நீங்க ஒரு letter காட்டுனீங்கல்ல, அதுல எடப்பாடி பழனிசாமியை எம்ஜிஆர் மாளிகைக்கு அவருக்கு 2 லெட்டர் போட்டிருக்காங்க.
ஆமாம், அது சார் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் இல்லைங்க, எங்கெங்கேயோ கொண்டு வந்து எங்கெங்கேயோ முடிச்சு போட்டு பார்க்குறீங்க. நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரி ஸ்ட்ரைட்டாக வரவே இல்லை. ஜெயலானி இப்போது காங்கிரஸ் பார்ட்டிக்கு காங்கிரஸுடைய பிரசிடென்ட்னு லெட்டர் எழுதுனா யார் எழுதுவாங்க?
மல்லிகார்ஜுன கார்கேக்கு, மல்லிகார்ஜுன கார்கேக்கு,
மல்லிகார்ஜுன கார்கேன்னு வச்சுக்கோங்க தலைவர், ரைட் ஓகே, அவங்களுக்கு எழுதுவாங்க. இப்போது பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு அமித்ஷா நட்டாக்கு எழுதுவாங்க.
நட்டாக்கு நட்டாக்கு
அப்போ யாருக்கு எழுதணும்? ஜெனரல் செக்ரட்டரின்னு லெட்ரு. இதய தெய்வம் மாளிகைன்றது ஆரம்பத்தில் ரிஜிஸ்டர் பண்ண பேர், நீங்கள் விட்டு போயிடக்கூடாதுன்னு உங்களுக்கு இன்டிமேஷனு கொடுக்குறாங்க. எனக்கு கூட தான் பழைய அட்ரஸில் கொடுக்குறாங்க
edappadi palanisamy அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் மாளிகைன்ற ஒரு அட்ரஸ்க்கு அவர் எழுதுறாங்கல்ல, இதே இது புகழேந்திக்கு எழுதுவாங்களா?
சார். ஐயோ சார், இது இது இல்லை சார், இல்லை, தயவு செஞ்சு பண்ணி நீங்கள் இமெயிலுக்கு வந்துட்டு இருக்கு.
ஓபிஎஸ்க்கு எழுதுவாங்களா?
நான் கொடுத்த இமெயிலுக்கு எனக்கு கண்டினியூஷனா இதே தெய்வம் மாளிகை யாருதுன்னு கேட்குறேன், யார் வீட்டு சொத்துன்னு கேட்குறேன். அவர் வீட்டு சொத்தா? அங்கே எழுதுனதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்
அவரை பொதுச் செயலாளராக அங்கீகரிச்சிட்டோம்னு சொல்லி பொதுக்குழு ஒரு தீர்மானத்தை அனுப்புது சார்.
சார்? இந்த நீங்கள் அதாவது ஒன்று இல்லை இல்லை லாப்ப இல்லை லாப்ப லா ஒன்றும் அங்கீகரிக்கல sir.
அந்த தீர்மானத்தை நாங்க அங்கீகரிச்சிட்டோம்னு எலெக்ஷன் கமிஷன் ஒரு லெட்டர் அனுப்புறாங்க.
Subject to the court ஆர்டர்னு சொல்லியிருக்கு.
Subject to the court order sir. இன்னைக்கு யார் பொதுச் செயலாளர்?
ஏன் சார் அந்த ஆளே சொல்லிக்கிறார், நீங்கள் ஏன் சொல்கிறீங்க பொதுச் செயலாளர்னு?
பைத்தியம் அதை பைத்தியம்னு சொல்லிக்குது. நீங்கள் போய் ஏன் பைத்தியம்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா கன்ஃபார்மா?
வார்த்தைகளை கொஞ்சம் நாகரிகமாகவே பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன்
நாயகரெல்லாம் கிடையாது. நீங்கள் வேறு, நீங்கள் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
சார். ஜூலை 11ஆம் தேதி 2022 ஒரு பொதுக்குழு வானகரத்தில் நடந்தது.
ஆ சார், 2000 நல்லா தெரியும் எனக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரு பொதுக்குழு நடந்தது.
ஆ ஆ
அதுல அவர் இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்க.
ஆ சார்
அதை எதிர்த்து நீங்க கோர்ட்டுக்கு போனீங்களா? அதை எதிர்த்து நீங்க கோர்ட்டுக்கு போனீங்களா இல்லையா? ops கோர்ட்டுக்கு போனாரா இல்லையா?
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த பொதுக்குழு தூக்கி குப்பையில் போடுங்க.
அந்த பொதுக்குழு செல்லுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சே.
இல்லை இந்த இந்த சார், அதுதான் தப்புன்னு சொன்னேன். See that you come to the point. இது இந்த கேம், ஐயோ உங்களுக்கு இல்லை இல்லை இல்லை
இல்ல புகழேந்தி சார், இல்ல போன கேள்விக்கு பதில் சொல்லும் போது சுப்ரீம் கோர்ட் சொன்னதுதான் செல்லுன்னு சொன்னீங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னது தூக்கி குப்பையில போட சொல்றீங்க.
இல்லை, சுப்ரீம் கோர்ட் சொல்ல, சாரி மன்னிக்கணும். எங்க சொன்னிச்சு சுப்ரீம் court?
July 11ஆம் தேதி பொதுக்குழு செல்லுன்னு supreme court சொல்லியிருக்கு.
No no no, that is only the high court. என்ன நான் சொல்றேன் சார், நான் சார் நான் சொல்றேன்.
23/2/2020 23/2/2023 அன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்ததா இல்லையா?
நான் இல்லை இல்லை கேளு, நான் தயவு செஞ்சு அதே தினேஷ் மகேஸ்வரி தான் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காங்க, பொதுக்குழு கூட்டின முறை செல்லும். நான் வரேன் சார் பாயிண்ட்டுக்கு. ஆனால் அதில் எடுத்த தீர்மானங்கள் என் முன்னாடி யாரும் கொண்டு வரல. They not brought to me before me. So அதை பற்றி நான் டிசிஷன் சொல்ல விரும்பலை. எல்லாத்தையும் கொண்டு போய் சிவில் கோர்ட் டிஸ்பியூட்டில் சிவில் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க ஜெயலானி. கூட்டின முறை சரியானது, அது 1/3 1/4 1/5 இருந்தால் கரெக்டு. தீர்மானங்களை பற்றி நாங்கள் சொல்ல விரும்பலைன்னு சொல்லியிருக்கேன்.
தீர்மானத்தை பத்தி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் நடந்ததா இல்லையா?
இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எடுத்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு எதிரானது வைலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க.
எப்படி எப்படி
தப்பு. இதுக்கு அதிகாரம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொன்னால் அபெக்ஸ் கோர்ட்டு, இது அது கீழே இருக்க கோர்ட்டு. இதில் பூந்து நீங்கள் விளையாடிக்கிட்டீங்கன்னா நாங்களா காரணம்?
சிவில் கேஸ் எங்க பெண்டிங்ல இருக்கு?
மெட்ராஸில் தான் இருக்கு சார்.
அப்புறம்
அதை தான் சார் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு இருக்கு, நீங்கள் எவனும் தலையிடாதீங்க, அதுலேருந்து முடிவு வரட்டும்னு சொல்லுது. இப்போ நாளைக்கு நான் கேட்குறேன், நாளைக்கு edappadi palanisamy சாதகமாக தீர்ப்பு வந்துருச்சு, அப்போ நான் என்ன பண்ண முடியும்? ops என்ன பண்ண முடியும்? அந்த தீர்ப்பு வராத வரைக்கும் நீங்கள் எப்படி உங்களே சொல்லிக்கிறீங்க
இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு நாங்க சொல்றது தப்புன்னு சொல்றீங்க.
சார்?
நான் இருங்க இருங்க, இன்னைக்கு தேதி
Entire media misleaded by Edappadi Palanisamy group.
சரி இருங்க இருங்க, தப்புன்னு சொல்றீங்க. கோர்ட் ஆர்டர் இருக்கு, நாங்க கூப்பிடுறோம். நீங்க அதை தப்புன்னு, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
எந்த கோர்ட் ஆர்டர் இல்லை சார்.
நீங்க அதை தப்புன்னு சொன்னீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்போ குற்றவாளியா இல்லையா?
யாரு
செல்வி ஜெயலலிதா ஏன் ஏன் சொல்லுங்க?
குற்றவாளி இல்லை? ஏன் குமாரசாமி ஜட்ஜ்மெண்ட்ல அக்யூட்டல் பண்ணி நிரபராதின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. நான் தானே ஓட, நான் லாயருங்களோட நான் எப்படி எங்கள் அம்மாவை நான் குற்றவாளின்னு சொல்லுவேன்
edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளர்ன்றதை வந்து தேர்தல் ஆணையம் இப்ப இன்னைக்கு அங்கீகரிச்சிருக்கு.
சார்? தப்பு தப்பு சார்.
கோர்ட்ல தீர்ப்பு வரும்போது நம்ம அதை மாத்தி சொல்லிட்டு போறோம்.
இப்போ நீங்கள் கரெக்டாக அம்மா பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. எங்கள் அம்மா தெய்வம், எங்களை தூக்கி முதலமைச்சராக பண்ணாங்க, அந்த தாயால் தான் நாங்கள் வாழ்ந்தோம்.
நீங்க போறீங்க.
நான் தாண்டி பேசுகிறேன் ஒரு நிமிஷம்.
லீகலா நில்லுங்க, லீகலா நில்லுங்க.
லீகலான பாயிண்ட்டுக்கு வரேன் நான். அதனால் அந்த தாய் கோட்டையில் கொடியேற்ற வச்சாங்க. அந்த தாய் பொதுச் செயலாளருங்கிறத எந்த காலத்திலையும் மாற்ற முடியாது. நிரந்தர பொதுச் செயலாளர் எங்கள் அம்மா தான். அந்த ரெசல்யூஷனை நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னது யார்?
சார், நான் லீகலா உங்களை நிக்க சொன்னேன், நீங்க உங்க திருப்பி உங்க சண்டைக்குள்ள போயிட்டீங்க.
இல்லை லீகலாக தான் நிற்கிறேன் நான்.
லீகலா நில்லுங்க. 2016 டிசம்பர் 5ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்சப்போ அவங்க குற்றவாளி இல்லைன்னா இன்னைக்கு அதிமுக எடப்பாடி, இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான்.
இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் சார்? சார் இப்போ நீங்கள் அந்த அந்த இல்லை நீங்கள் அந்த ஃபைட்டுக்கு போகாதீங்கன்னா, அந்த ஃபைட்டுக்கு நான் போகாதீங்கன்னா, நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் அம்மா அக்யூட்டல் ஆனதா கன்விக்ஷன் ஆனதான்னு பேசிட்டு இருக்கீங்களே.
இந்த ஃபைட்டுக்கு நீங்க அடுத்து போங்க, இப்போ லீகலா பதில் சொல்லுங்க.
லீகலாக தான்
ஜெயலலிதா அன்னைக்கு இறந்தப்போ குற்றவாளி இல்லைன்னா இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான்.
சார். ஏன் எங்க எவன் சொன்னா?
அதான் சட்டம், தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு.
யார் சொன்னா சார்? இல்லை சார், எந்த தேர்தல் ஆணையமும் சொல்ல சார். அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்றது நான் இல்லை சார். எலெக்ஷன் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்குற அதிகாரம் இருக்கு, அங்கீகாரத்தை ரத்து பண்ணுற அதிகாரம் இருக்கு. அதுக்கு பின்னாடி சிம்பிளை கொடுக்குற அதிகாரம் இருக்கு, சிம்பிளை முடக்கிற அதிகாரம் இருக்கு. எல்லாமே தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் நடத்துகிற அதிகாரம் இருக்கு. யார் எம்எல்ஏ எம்பின்னு சொல்கிற அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. இல்லை இல்லைன்னு சொல்லி ரோட்டில் சொல்லி ஏமாத்துறீங்கன்னா அப்புறம் ஏன் சார் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நிற்கிறீங்க? ஏன் நிற்கிறாங்க கேளுங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் கையை கட்டிகிட்டே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. பயம் இருக்குல்ல.
நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். நீங்க திருப்பி திருப்பி நாங்க கேஸ் நடத்த போறோம், எலெக்ஷன் கமிஷனுக்கு போக போறோம்.
அதை விடுங்க சார்.
சார், ஒரு கட்சியை எலெக்ஷன் கமிஷன்லையும் கோர்ட்லையும் நடத்த முடியாது சார்.
இதெல்லாம் சார் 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 யாரு அப்ப
ஒரு கட்சியை எலெக்ஷன் கமிஷன்லையும் கோர்ட்லையும் நடத்த முடியாது sir.
you are 100% correct. கொடுத்த ரெட்டையிலே வச்சுட்டு என்ன கிழிச்சாங்க. அப்போ 10 எலெக்ஷன்லையும் தோத்தாச்சே, நாடாளுமன்றத்தில் வாங்கி 40 போயிடுச்சே. அப்போ தப்பா இது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துச்சு இல்லை, அந்த டேமேஜஸ் இப்போ யார் சரி பண்ணுறது? 40 தோத்தாச்சே. ஏன் ஜெயிச்சிங்களா ஒரு இடத்துல? அப்போ தோத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ரெட்டையில வேணுமா
அதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் பார்க்க முடியாது, லீகல்னு ஒன்று இருக்கு.
சார்? நான் கேட்குறேன், இப்போ லீகலே நின்னீங்கன்னா லீகலே பேசுவோம்.
ஓ, கட்சியா பேச ஆரம்பிச்சிட்டீங்க, ஓகே குட்.
நான் அப்போது கண்டினியூஸாக தோத்தா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இலையை முடக்கணுன்றேன் நான். That is the reason
இப்படிலாம் ஒரு காரணத்தை சொல்லி ரெட்டலையை முடக்க முடியாது சார்.
sir. இல்லைங்க, இப்படியே இந்த கட்சி அழிஞ்சு போட்டுன்றீங்களா? அழிஞ்சு ஒழிஞ்சு போட்டுன்றீங்களா?
அதை பத்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு சார், அதை பத்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன அக்கறை?
40% 40 என்ன சார்?
எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன அக்கறை? இந்த கட்சி சார், இந்த கட்சி ஜெயிக்கிறது தோக்கிறத பத்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன சார் அக்கறை?
நாங்கள் ஒன்றுமே கேட்கல. நோ நோ நோ. அவருக்கு என்ன சார் இருக்குது? அவங்களுக்கு என்ன இருக்குது? நாளைக்கு ஓட்டு கம்மியாக வாங்கினா ஆட்டோமேட்டிக்காக ரெட்டலை அதிகாரம் போயிடும்.
அங்கீகாரம் போயிட்டு போகுது.
ரெட்டலை ஃப்ரீ இது பண்ணிடுவாங்க, சின்னத்தை முடக்கிடுவாங்க, போயிடும். பாண்டிச்சேரியில் போச்சு. பாண்டிச்சேரின்னு தனியாக எடுத்தாங்கன்னா காலி. ஆனால் ஓட்டு 5000 வாங்கி அசிங்கமாக போயிட்டுருக்கு. ஸோ அதுதானே நடக்கும். அது விடுங்க, அது கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் அதுக்கு வரல. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நீ கொடுத்தது தப்பு, அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட டேமேஜை யார் சரி பண்ணுறது? இதுதான் புகழேந்தியுடைய கேள்வி.
இல்ல புகழேந்தி இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கிறாரு?
ஸோ எலெக்ஷன் கமிஷன்
இல்ல, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதை பத்தி என்ன அக்கறை இருக்குன்னு நான் கேட்கிறேன்
சார் ஒன்றும் புரியல உங்களுக்கு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி. நீ கொடுத்ததே, நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்ததே தப்பு.
சார். சார், எலெக்ஷன் கமிஷன் நான் கொடுத்தது தப்புன்னா அந்த ரெட்டலையை முடைக்கணும் சார். அந்த இடைப்பட்ட காலத்துக்கு எனக்கு நிவாரணம் கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் என்ன நிவாரணம் கொடுக்கும் sir?
No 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 no, நான் அங்கேயே வரல.
இந்த 40 தொகுதியில் ஒரு 4 தொகுதி நீங்க ஜெயிச்சதை அறிவிச்சேன்னு சொல்ல முடியாது sir.
நீங்கள் டெமோக்ரஸியில் ஜெயிக்கிறது தோக்குறது சகஜம். நீ பண்ண தப்பால தோத்துட்டேன்றான், அதுக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டால் ஒன்றும் பண்ண முடியாது தான். நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு.
ஆமா, ஒன்றும் பண்ண முடியாது
தப்பு பண்ணிட்டேன்றது ஒத்துக்கணும்ல.
சார். அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. உங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன? ops உடைய அரசியல் எதிர்காலம் என்ன?
ஏங்க நீங்கள் இல்லை
edappadi palanisamy க்காவது கட்சின்னு ஒன்று இருக்கு சார். ஒரு அமைப்பையாவது அவர் வச்சிருக்காரு சார். உங்ககிட்ட என்ன சார் இருக்கு? ops கிட்ட என்ன சார் இருக்கு?
என்ன அமைப்பு? என்ன அமைப்பு? மன்னரன் கம்பெனியா? என்ன அமைப்பு? அமைப்புங்கிறது வெற்றி பெறணும். நீங்கள் edappadi palanisamy கேட்க வேண்டிய கேள்வி ஓபிஎஸ்டி எங்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு என்ன அமைப்பை வச்சுட்டு பண்ணீங்க, என்ன சாதனை பண்ணீங்க சொல்லுங்கள். ஏதா சார் ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டேங்க, அமைப்பு ஓகே வாழ்க. ஏதாவது ஒரு தேர்தலில் ஜெயிச்சேங்க, அமைப்பு வாழ்க. ஏங்க நேத்தி கட்சி ஆரம்பித்த விஜய் உங்களோட சேர முடியாதாலும் சேர்க்காதையா அப்படின்னு புசியை விட்டு துப்ப சொல்கிறாரு. இது மாதிரி அசிங்கமாக போயிட்டுருக்கு. உங்கள் விஷயம் உங்களை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு டெல்லியிலேருந்து வந்து amit shah வந்து அழகாக சொல்கிறாரு, NDA will form the கவர்மெண்ட்டுன்றாரு. Translate பண்ணுறான் ஹிந்தியில் சொன்னதை. சார் சாதாரண கட்சியா சார் இது? 33 வருடங்கள் ஆண்ட கட்சி சார் இது. தலைவர் அம்மான்னு இந்த கட்சிக்கு யாரோ ஆக்கிரமிப்பு பண்ணா என்னங்க அர்த்தம்?
இல்லை, edappadi palanisamy இருந்ததுனால தான் அது amit shah சொன்னார், NDA will form the கவர்மெண்ட்னு.
ஆ ஆ
ops இருந்திருந்தாருன்னா ஓபிஎஸ்ஸே சொல்லியிருப்பார் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னா.
இப்போ சொல்லாமல் இருக்கார் அவர். அவர் இன்னும் சொல்லாமல் இருக்கிற மாதிரியும் இங்கே ஜெயிலானி சொல்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்களே. அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு தான் சார் இருக்காரு. என்ன உங்களுக்கு சந்தேகம் அதில்?
பாரதிய ஜனதா கட்சியோட இருக்காரா, பாரதிய ஜனதா கட்சியில இருக்காரா?
அது ரெண்டு இதுலேயும் எதுன்னு முடிவு பண்ணணும், இன்னும் செக் பண்ணும் அதை. அந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைச்சிட்டாரு. இவராவது கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சு அவர் சொல்ல வச்சு வேடிக்கை பார்த்துட்டு தனி ஆளாக நிற்கிறார். எல்லாம் இறங்கி போயிட்டாங்க ஸ்டேஜை விட்டு. வந்து வேலுப்படி கூப்பிட்டு போனார். அப்படியே பிரம் பிடிச்ச மாதிரி நிற்கிறார், ரொம்ப நிற்கிறார். அது என்ன நடந்ததுன்னு தெரில. நான் ஒன்று ஒன்று கேட்கட்டுமா? ஒரு சரியான கேள்வி கேட்குறேன். ஒரு கட்சி தானே, இவ்வளோ நேரம் நீங்கள் பொதுக்குழு செயற்குழு கோர்ட்டெல்லாம் பேசுனீங்கல்ல, யாரை கேட்டு ஒரு முடிவெடுத்தார்? amit shah வந்து அனௌன்ஸ் பண்ணார்.
அது அவங்க கட்சி பிரச்சனை சார்,
இல்லை சார், அவங்க யார் கட்சி?
அவங்க கட்சி பிரச்சனை சார் அது.
அப்புறம் தான் யார் அப்போ வீட்டு கட்சின்னா நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. நான் என்ன பண்ணிட்டோம்? யார் கட்சி யார் முடிவு எடுக்கிறது? சார் அவங்க கட்சி சார், எங்களுக்கு சம்பந்தமே இல்லை சார், அவங்க தான் சார். ஒரு கட்சிக்கு ரூல் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அந்த கட்சிக்கு நாம்ஸ் எதுவுமே கிடையாதா?
இல்லை, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலைன்னு கேட்டேன்.
இது இல்லை சந்தையா அது?
அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
இல்லை இல்லை, இது என்ன கோயம்பேடு சந்தையா அது?
அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
ஏன் கேட்போம்.
ஏன்
த பிரஜை have all the rights, voter have all the rights.
Sir?
சாதாரண தனித இல்லை இல்லை அரசாங்க
Voter have all the ரைட்ஸ்னா நீங்க அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும். ஒரு கட்சியெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. ஒரு கட்சி பண்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க ஓட்டு போடாதீங்க.
சார் கட்சி மெம்பர் அப்படிலாம் சொல்ல முடியாது. நாளைக்கு ரோட்ல விட்டு உதைப்பான். என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? தொண்டர்கள் உதைப்பாங்க, தொண்டர்கள் அடிப்பான்.
அது அவங்க பிரச்சனை சார். அது அவங்க பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை, அது நானும் தொண்டன் அடிப்பேன்.
உங்களை தான் கட்சி விட்டு தூக்கிட்டாங்களே.
What is wrong? அவன் யார் சார், அவங்க யார் சார் என்ன எடுக்கிறது? தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறீங்க. அவங்க நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், யார் கட்சிக்கு யார் எடுக்கிறது சார்? அம்மா இருக்கும்போது என்ன போஸ்டிங் போட்டாங்களோ அவ்வளோதான் சார். வேறு எவன் வந்து என்ன பண்ணியிருந்தாலும் ஒத்துக்க முடியாது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். எல்லாருக்கும் ஜால்ரா அடித்து ஒரு கட்சி ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த கட்சி ஆளுது சார். அண்ணா திமுக அப்போ அந்த கட்சி ஆட்சி அமைப்புங்குது பாரதிய ஜனதா கட்சி.
எந்த கட்சி? அவங்கள தானே நீங்களும் நம்பிட்டு இருந்தீங்க, உங்க அதிமுக எப்படியா நம்ம பக்கம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி.
நான் இல்லை சார், நான் தயவு செஞ்சு அதில் என்னை சேர்க்காதீங்க, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. எனக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிரியும் இல்லை. அவங்க கட்சி வர்றதை அவங்க தான் விரும்புவாங்க, அவங்க ஆட்சி அமைக்கிறது விரும்புவாங்க, அவங்க சிஎம் வர்றதை விரும்புவாங்க.
ops அவங்கள தானே நம்பிட்டு இருந்தாரு, இப்போவும் அவங்கள தானே நம்புறாரு.
பாரதிய ஜனதா நம்பி ரொம்ப நாள் ஆச்சு, அதோட தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கட்சி மேலே இருக்க விசுவாசம் அவருக்கு அதிமுக மேலே கூட கிடையாது. பாரதிய ஜனதா மேலே அவ்வளோ விசுவாசமாக இருக்கார் எங்கள் அண்ணன். என்ன பண்ணுவீங்க? அதான் வேணுன்றார் அவர். ஒரு அம்மா வீட்டில் உட்காந்துட்டு நான் சேர்த்து வச்சிடுறேன், 5 வருஷத்துக்கு பாருங்க, அடுத்து 2026 ஆட்சி வந்துருங்க. அப்புறம் வெளியில் வந்தாவே இப்போ 2 பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சாகிற வரைக்கும் பிஜேபி கூட்டணி இல்லைன்னாரு. இப்போ 2 பேரும் வெளியில் வர்றது, இந்த அரசு சரியில்லை, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். இங்கே பாரு எஃப்ஐஆர் போடுறதில்லை, அங்கே பாரு அது. ஏன் கொஞ்சம் வாயை திறந்து மத்திய அரசை பற்றி எதாவது பேசுங்களேன், ஒரு 2 வார்த்தை சொல்லுங்களேன், ஒரு இன்சிடென்ட் ஆகியிருக்கு போயிருக்குன்னு ஏதாவது சொல்லுங்களேன். பேச மாட்டேன்றீங்க.
இல்லை சார், நீங்க ops வந்து பாஜகவில் சேர போறாரா, கவர்னர் பதவி வாங்க போறாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு நாள் உங்ககிட்ட கேட்டப்போ உங்களுக்கு அப்போ எவ்வளோ கோவம் வந்ததுங்கிறத யோசிச்சு பார்த்தா அதனால பேச்சு வரல.
நிஜம்தாங்க. மனிதனுக்கு ஸ்லிப் ஆகுது சம் டைமில். தங்கு மாத்திரம் இல்லை, நம்ம edappadi palanisamy ஆகிற மாதிரி இல்லைங்க, எல்லாருக்கும் ஆகுதுங்க. எனக்கு கூட தான் அந்த தப்பை நான் பண்ணிட்டேங்க, இல்லைன்னு சொல்லிங்க. அவரோட பயணம் பண்ணுறேங்க, அவர் போய் ராமநாதபுரத்தில் நிற்கிறாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலிங்க. இப்போ அதை மாற்றி பேசுகிறார், ஓட்டு வாங்கலையா?
வாங்கினார்ல ஓட்டு, ரெண்டாவது இடம் வந்தார்ல சார்.
அப்பங்க சார், தோல்வியே கண்டிராத தலைவர், இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்க போகின்ற தலைவர், பாரதிய ஜனதாவுடன் இருந்தாலும் ops தான் தலைவர், வருங்கால முதலமைச்சர். நாடு பூரா முழங்கியிருக்கேன் சார். நான் ஊர் ஊராக போய் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மீட்டிங் போட்டோம் சார், எல்லாம் பண்ணுவேன் சார். 80 டிஸ்ட்ரிக்கு போய் மீட்டிங் போட்டு சொன்னேன் சார். அதுக்கு பின்னாடி உங்களை வச்சுக்கிட்டே இன்னொருத்தர் ஆட்சி அமைக்கிறன்றார் இந்தியாவில், நீங்களும் அதை நீங்கள் இன்னொருத்தர் இல்லவே இல்லைன்றார் ஓஎஸ் மணியன். தீ குளிப்போம், சும்மா சும்மா கேட்குறீங்களா? என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க நீங்கள்? தீ குளிச்சுட்டுமா அவர்? அடுத்து இன்னொருத்தர், நானும் எனது மகனும் தோற்றதற்கு, கட்சி தோற்றதற்கு பிஜேபி தான் காரணம். இத்தனை நாள் நான் சொல்லாமல் இருந்தேன். சக்கரவர்த்தி மாதிரி இருந்தேன் ராயபுரத்தில். இப்படி கொண்டு வந்து பிச்சைக்காரனா ஆளை விட்டானுங்க. இனிமேல் இந்த மோட்டார் பைக் ஸ்டார்ட் ஆகவே ஸ்டார்ட் ஆகாது. ஜெயக்குமார், கேபி முனுசாமி 2026 கூட்டணி இல்லை. யார்? ஜெயக்குமார். அடுத்தது, ஏன்பா உயிரோடு தானே இருக்க, செத்தா போயிட்டோம், பிஜேபிகிட்ட கூட்டணி இல்லைப்பா, திண்டுக்கல் சீனிவாசன். அதுக்கு மேலே ரொம்ப கேவலமாக அசிங்கமாக நான் சொல்லிங்க, அப்புறம் நீங்கள் சண்டைக்கு வராதிங்க சொன்னேன்னு.
திருடனுங்க திருந்திட்டாங்க, இனிமேல் மும்மொழி கொள்கையெல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஏற்றுக்குவாங்க, அது ஒத்துக்க மாட்டாங்க. மும்மொழி கொள்கைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இருமொழி கொள்கை தான் ஏற்றுக்குவாங்க. அதனால் திருடனுங்க திருந்திட்டானுங்க, நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். யார்? எங்கள் அண்ணன் பொன்னையன், முன்னாள் சட்ட அமைச்சர். இதே CV Shanmugam பிஜேபியோடையும் பாமகோடையும் சேர்ந்தால்தான் தோத்தோம். என்ன சார் இது? இது மாதிரி எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
இந்த மதுரையில் சித்திர திருவிழா நடக்கும், அது பார்த்துருக்கீங்களா சார்? கள்ளழகர் அந்த ஊர்வலம் வரும்போது எல்லாரும் தண்ணியெல்லாம் பீச்சி அடித்து கொண்டாடுவாங்க, கொண்டு வந்துடுவாங்க.
தண்ணி இல்லைனாலும் கொண்டு வந்துடுவாங்க தண்ணியை.
இன்னைக்கு விஜய் போகும்போது அதே மாதிரியான ஒரு எழுச்சி இருக்குது. ஒரு புது பிளேயர்ஸ் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. விஜயினுடைய அந்த கூட்டத்தில் வந்து மீடியா போய் மைக்க நீட்டினா எம்ஜிஆரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தவங்க எம்ஜிஆரை புகழ்ந்துட்டு அப்படியே விஜய்க்கு வர்றாங்க. அதிமுகவுடைய ஓட்டுக்கு ஒரு பங்காளி வந்திருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சண்டை போடுறது சரியான ஒன்றா இருக்கு.
சரியான கேள்வி. அந்த உணர்வுகள் எனக்கு உண்டு சார். நீங்கள் அருமையான கேள்வி கேட்டு. ஒன்றே ஒன்று சார், நாக்கை பிடிக்கிட்டு சாகணுன்ற மாதிரி அதிமுக தொண்டர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு வேதனையில் இருக்காங்க சார். கொடியெடுக்கும் தொண்டர்களே முடிவெடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு சார், இந்த கட்சிக்கு விஜய் வந்து தப்பாக சொல்ல, bussy anand எப்போ இவங்க வந்து அலையன்ஸை பேசுகிறாங்களோ, புஸ்ஸி ஆனந்த்ன்ற பொதுச் செயலாளரை விட்டு கூட்டணி இல்லைன்னு அறிவித்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய இயக்கம் இது. அசிங்கமாக தெரியல சார், இது கேவலமாக தெரியல. ஏன் இது வந்துச்சு தெரியுமா அந்த வார்த்தைகள்? எங்களை பற்றி ஒன்றுமே பேசலை விஜய், ஆஹா எங்கெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டார் விஜய்னு பழனிசாமி சொன்னார் பாருங்க, அதுக்கு பின்னாடி வந்த வாரம் இது. ஆகவே அவர் வளர்ந்து வர்றார். அந்த கூட்டம், அந்த ஆரவாரம், அந்த எழுச்சி, அந்த இளைஞர்கள் திரண்டு வருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லீடராக வரன்றதுக்கு ஒரு அறிகுறிகள் தென்படுது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அப்புறம் ஏன் நீங்கள் கலைஞர் கூட சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கேப்டன் விஜயகாந்த் எல்லாமே நீங்கள் வந்து காசு கொடுக்காம அந்த கூட்டங்கள் சார் இன்றைக்கி அவருக்கு வருது. அது நம்ம வந்து அதை மறுக்க முடியாது சார். ஆகவே அவருடைய வளர்ச்சியை பார்க்கும்போது இந்த அதிமுகவுக்கு இந்த வாக்குகள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜம்ப் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 20% 20% கத்துறாரு, 40% 20% ஆனது இவரே ஒத்துக்கிறாரு. மீதி எங்கே போச்சு தெரியாது. இந்த 20% எத்தனை சதவீதம் போக போதோ யாருக்கும் தெரியாது. ஆகவே விஜய் வளர்ச்சியை நீங்கள் தடுக்க முடியாது என்று அவங்க டிஎம்கேக்கு போட முடியாதுன்னு மன நிலையில் இருந்து, ஆனால் உள்ளாட்சி தேர்தல்கள்லாம் நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் 90% டிஎம்கே ஓட்டு வாங்குச்சு. அப்போ இந்த ஓட்டு தான் அங்கே போயிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நிலைமை இந்த 20% இந்த தடுமாற்றம், இந்த தலைமையை ஒத்துக்கலைன்னா எல்லாம் ஜம்பை வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அது விஜயா கூட இருக்கலாம். I cannot say.
Pugalenthi sir தவெகல சேர போறீங்களா?
இல்லை சார், நான் ஒன்றும் அப்படி சொல்லி உங்கள்கிட்ட என்னால் பயணிக்க முடியல சார். நான் என்றைக்கோ எங்கேயோ போயிருக்கலாம் சார், யார்கிட்ட வேணாலும் போயிருக்கலாம், நல்ல நிலைமைக்கு வந்திருக்கலாம். இன்றைக்கி மனதார சொல்கிறேன் ஜெயிலானி, நீங்கள் நம்ப மாட்டீங்க. பல பேர் என் மேலே அக்கறை வச்சுருக்கவங்க, சார் அம்மா வழக்கு ரொம்ப நாள் நடத்துனீங்க, ஓடாடினீங்க, எல்லாம் கஷ்டப்பட்டீங்க, பிணை கொடுத்தீங்க, தியாகமே உங்களுக்கு லைஃபாக போச்சு சார், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிடுங்க சார்னு சொல்கிறாங்க. கஷ்டமாக இருக்குது சார் இந்த மோதிரத்தை கழட்டுறது, வேட்டியை கழட்டுறது கஷ்டமாக இருக்குது. இதையெல்லாம் தொண்டர்களை தொண்டனாக நினச்சி இங்கே உட்காந்துருக்கேன், எந்த பயனும் இல்லாமல். நான் என்ன போராடி என்ன சார் இப்போ போராடி பெரிய, நீங்கள் கேட்ட மாதிரி இந்த போராட்டத்தால் பெரிய என்ன வெற்றி அப்படின்னா கட்சி காப்பாற்றப்படணும்னு வெற்றி சார். ஆனால் கட்சியை காப்பாற்றணும்னா எல்லோரும் இணைந்தால் காப்பாற்ற முடியும். இணையவே மாட்டேன்னா அப்புறம் சந்திக்க தயார். வேறு வேறு உங்கள்கிட்ட இன்டர்வியூ தான் போயிட்டுருக்கு, இன்னும் பல விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லலை, அதெல்லாம் பின்னாடி வரும், நான் உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க சார், கான்கிரீட்டா ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
என்னது, பழனிசாமி அரசியலிருந்து தூக்கி எறிவதற்காக அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்துவோம் அரசியல் ரீதியாக.
கான்கிரீட்டா ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
அது என்னென்னன்றது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், கொஞ்சம் டைம் கொடுங்க, பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கள்.
இப்போ edappadi palanisamy வேண்டான்றீங்க, ops வந்து பாஜக கூட இருக்கிறாரா பாஜக இருக்காரான்றதே வந்து செக் பண்ணணும்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவினுடைய வாக்குகளை விஜய் வாங்குற ஆபத்து இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. அதிமுகவுக்கு யார் தலைமையேற்றா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நேற்றுக்கு திடீர்னு அஜித்துக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா?
ஒரு 2-3 நாள் ஆச்சு.
2-3 நாள் ஆச்சு. பிஜேபிக்கு அப்படி ஒரு பிளான் இருக்கிறதே தெரியுது. அஜித் தலைமை தாங்கட்டும் அஇஅதிமுகன்னு சொல்லி ஒரு ஏதோ சொல்கிறாங்கன்னு பேசிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. ஆனால் 100% பழனிசாமிக்கு அஜித் பெட்ரு. ஏன்னா மக்கள் மத்தியில் அவரும் விஜய் மாதிரி ஒரு செல்வாக்காக இருக்கார். ஆகவே அந்த பயணத்தை அவர் மேற்கொண்டார்னா கூட இந்த கட்சி ஓரளவுக்கு தூக்கி நிறுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படி போயிட்டுருக்குல்ல, ஒரு விஜய் பின்னாடி ஒரு பெரிய திரளான ஒரு கூட்டம் திரண்டு நிற்கிறப்போ இப்படி கூட போனால் நல்லாயிருக்கும். பழனிசாமி அங்கே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். வேறு யார் இருந்தாலும் ஓகே.
இல்லை சார், சினிமாலே விஜயும் அஜித்தும் வந்து கடைசி காலங்களில் சண்டையை விட்டுட்டாங்க. அரசியலையும் அந்த சண்டையை கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை நான் அப்படி நினைக்கலையே. இவன் கூட்டு திடீர்னு அவார்டெலாம் கொடுத்து ரெடி பண்ணுறாங்க ஒரு ஆளை. பழனிசாமி ரெடியாக சரியாக வரலன்னா அஜித்தை தூக்கி அங்கே உட்கார வைக்கலான்னு சொல்லி தங்கமணியும் வேலுமணியும் முடிவு பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. கூட இருந்தே குழி பறிக்கிற விவகாரம் அது. ஆகவே அதுவும் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும் நாட்டில்.
கடைசியில் வந்து உங்களுக்கு வழக்கு, தேர்தல் ஆணையம் எல்லாம் போயிட்டு வந்து அஜித் வந்தாவது அதிமுக காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க.
நான் சொல்ல சார், கூட்டு அவார்டெலாம் கொடுக்குறாங்களே திடீர்னு திடீர்னு Z+ கொடுக்குறாங்க, திடீர்னு அவார்டு கொடுக்குறாங்க. எதையோ எதிர்நோக்கி தானே மத்திய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க அதிமுகவுடைய எந்த விஷயத்தையும் வந்து பாஜக தீர்மானிக்க முடியாதுன்னு. இப்போ பாஜக தான் தீர்மானிச்சுன்றீங்க.
நான் இப்பயும் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், என்ன மாற்ற முடியாது, என்ன மாற்ற முடியாது. நான் வேணால் வரமாட்டேன், போலோ பாரத் மாதா கி அப்படின்னு வேணால் சொல்லலாம், ஜே பிஜேபிக்குன்னு சொல்ல முடியாது. அது நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால் வந்து நமக்கு அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க டிசைட் பண்ணி பழனிசாமி கூட்டு தம்பி ஒன்று ஒன்று எடுபடல, மார்க்கெட்டில் வந்து அஜித்து தான் எடுபடுறாரு, விஜய் மாதிரி ஃபோர்ஸாக இருக்கும், அதனால் நீ இறங்குன்னு amit shah சொல்லலாம். அப்புறம் அவங்க அதுக்கு சல்யூட் அடிக்கலாம்ல, முடியாதுன்னெலாம் சொல்ல முடியாது. எது சொன்னாலும் amit shah இவர்களால் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. சல்யூட் அடித்து தான் ஆகணும். அந்த பிடியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே ஒரு 2-3 வருஷம் டைம் எடுத்திருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய டைமே எடுத்துக்கோங்க. கான்கிரீட் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். உங்களுடைய இணைவும் கருத்து பெருக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜெயலானி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.